வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஐயா இந்த இடம் ஐயா இது இடம் சிறுப்பட்டி மேற்கில் பப்பாளி தோட்டம்.
திருப்பட்டி மேக்.
ஏன்னா இந்த பப்பாளி தோட்டத்துக்கு என்ன என்ன இனம் ஐயா அது?
இது கிட்ட ரெண்டு சொல்கிறோம்.
ஆ, திட்டல், திட்டல்னு சொல்கிற இனம்.
கிட்டர் கிட்டர் ஆ
இது வந்து இப்போ இது எவ்வளோ காலம் இது வச்சு?
இப்போ போனால் பங்கு நீரை வச்சு ஆவணியில் ஆவணி
ஆ, பங்குனி ஆவணி. இந்த ஆ இந்த கண்டுகளெல்லாம் வச்சு இப்போ ஒன்பது மாதம் என்ன ஐயா? இப்போ எவ்வளோ ஐயா போகுது எங்களோட ஊரில் பப்பாளி பழங்கள்?
நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்.
ஒரு கிலோ நூற்றி இருபத்தஞ்சு ரூபா நீங்கள் விற்பனை செய்கிறீங்களோ?
ஓ, அவங்க வியாபாரிகள் வந்து காட்டுறாங்க.
ஆ, ஒ ஒவ்வொரு பழங்கள் வந்து என்ன எத்தனை கிலோ ஐயா இருக்கும்?
ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோ நிற்கும்.
ஒன்றரை ரெண்டு கிலோ நிற்கும் பாருங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொரு பழங்களும் வந்து ஒன்றரை ரெண்டு கிலோ நிற்கும். இதில் பப்பாளில் என்ன இனம்னு சொன்னீங்க?
கிட்டர் கிட்டர் கிட்டர்.
திட்டல், கிட் கிட்டு பப்பா. பார்த்தீங்களா? இங்கே இதெல்லாம் இதெல்லாம் வந்து பழுத்துட்டோ ஐயா இல்லாட்டி என்னது?
இது இந்த வயசுல ஞாயிறு அவங்க
ஆ, இப்போ எப்போ வரையும் இப்போ நீங்கள் அறுவடை செய்கிறேன்டா?
நாளைக்கு நாலண்டை வரையும்
ஆ, கிட்டத்தட்ட இதுக்குள்ள நீங்கள் எத்தனை மரம் ஐயா வச்சுருக்கிறீங்க?
எல்லா மரம் மூவாயிரம்.
மூவாயிரம். இதே ஐயா எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் தொடர்ந்து இதுண்ட அறுவடையை பெறலாம் ஐயா?
இது என்ன ஒரு ஆறு ஏழு மாதம் பூரா போம். மறைந்த முறை சீரில்லை,
ஆ, ஏன் என்ன காரணம்?
நோய் பிடிச்சிட்டு
ஆ, நோய் பிடிச்சா என்ன செய்யும்?
கா பூக்காது,
பூக்காது. அதுக்கான மருந்துகளை நீங்கள் பாவிக்கிற இல்லையா?
வாய்க்கிற அடிக்கிறாங்க.
அஞ்சு பாருங்க, கிட்டு பாப்பா பாருங்க, இஞ்சி பாருங்க. எவ்வளோ ஐயா இந்த இது ரெண்டு எவ்வளோ எத்தனை கிலோ நிற்கும்?
இது ரெண்டு கிலோ நிற்கும் கூட.
கூட ரெண்டு முதல் மூணு கிலோ நிற்கும் என்ன? இதில் புடுங்க புடுங்க காய் வந்து கொண்டே இருக்குமா?
ஓ
இப்போ நீங்கள் புடுங்க புடுங்க காய்.
கிழமையில் வந்தாயிவாங்க.
ஆ, இது வந்து இப்போ ஒன்பது மாத கண்டு. இப்போ எத்தனை மாதம் வரைக்கும் ஐயா இதுன்ற வருமானத்தை நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
நாங்கள் என்ன ஒரு ஒரு வேதம் சீராக காய்ச்சா என்ன ஒரு வருஷத்துக்கு ஆயிரம்
என்ன ஒரு வருடம்? ஆ, அப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த வேறு இந்த பயிர் செய்ய செய்கிறத விட இந்த பப்பா செய்ய செய்கிறதுல வந்து லாபம் இருக்குன்றீங்களா?
லாபம் வேணுண்டா மற்ற பயிர் கூலி கொப்பு கொடுத்து கட்டு
ஆ ஆ
ரெண்டாயிரம் ரூபா கொண்டு வர ஆம்புடையல் மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம்
ஆ கூலி பிரச்சனை இருக்கிறபடியால் வந்து இது வந்து நாங்கள் ஒருக்கா வச்சு விட்டால் பிடிங்க பிடிங்க இது கொண்டே இருக்கும்.
நாங்கள் ஃபுல்லாக பிடுங்குவோம்.
இப்போ இதெல்லாம் வெட்ட வழியாக இருக்குது. இப்போ இரவுகளில் கல்லர் வர மாட்டேனுமோ?
வந்து நிற்கிறோம் நாங்கள் பார்க்கலாம்.
ஆ, இரவில் வந்து நிற்பீங்க. அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு பப்பாலேருந்து எத்தனை கிலோ வரைக்கும் ஐயா எடுக்கலாம்? இந்த ப வீடியோ பார்க்குறவேல் வந்து உங்கள்கிட்ட நிறைய விஷயங்களை அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதால் எந்த வித பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதை வந்து இன்னொரு ஆளுக்கு நீங்கள் இதை சொல்லி கொடுக்குற மாதிரி தான் விளங்கு தானே? அது உங்களுக்கு விருப்பம் தானே? கொஞ்சம் கொஞ்சம் பாருங்கள். இதில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினஞ்சு ஏன்னா பதினஞ்சு காய்க்கு மேலே அறுவடைக்கு தயாராக இருக்குது. இஞ்சால பாருங்கள். ஏன் ஒன்று வந்து வட்டமாக இருக்குது, ஒன்று வந்து நீள் சதுரமாக இருக்குது?
இந்த இந்த ஆக பெரிய காய் மானம் இல்லை, சாக்கு போடுவோம்.
ஆ, என்னட்டு
பெரிய காய்க்கு மானம் இல்லையா?
என்ன மானம் இல்லையேண்டா?
வியாபாரத்துக்கு அழிக்காண்டு இந்த இருக்கு.
ஓ, ஏன்னு சொன்னால் இப்போ சின்னாக்கள் இப்போ இதுகளெல்லாம் எங்கே அழியும்னு சொன்னால் இந்த ஃப்ரூட் சலாட் செய்கிறார்கள், ஒரு ஐஸ்கிரீம் கம்பெனி, இப்போ ஒரு கடையில் வந்து ஒரு வேண்டுறாங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு கிலோக்குள்ளே தாங்க.
அது அது இப்படிக்கான பழம் தான் வாங்கணும். இப்போ தெரியும் இங்கே இப்படிக்கான பழம் தான் அதுக்கு தேவை.
ஆமாம் ஆமாம், ஒரு ம் இப்படியானதுண்டா. ஓமா, என்னடா இப்போ நீங்களே நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கொடுக்குறீங்கண்டே, அவன் கடைக்காரன் வந்து இருநூறுவாண்டே கிலோ ஒரு கிலோ.
ஆ
இப்போ ரெண்டு கிலோ மூணு கிலோ வேணா அவங்களுக்கு வருமானம் பிரச்சனை இருக்குது தானே என்ன?
ஆ
ஆ, ஏன் இதெல்லாம் பாப்பா பழம் எல்லாம் விழுந்து போய் கிடக்கு?
அந்த நோய் பிடிச்சா கண்டுவால் சில நேரம் கொண்டு
ஆ, இங்கே ஒரு நல்ல பழம் விழுந்துருக்கு, வெட்டி சாப்பிடலாமா இப்போ? ஆ, இங்கே விழுந்து போயிருக்கேண்ணா, நல்லா இருக்குது பழம். இங்கே வாங்க, இதெல்லாமே வந்து பழுத்த கண்டுகள்லாம்.
பார்த்தா இப்படிக்கான பழம் வந்து ஒரு கொச்சு காய் போல இருக்கும்.
ஆ
அது கொட்டை இல்லை, பழத்துக்கு தண்ணி
ஆ இதுக்குள்ள வந்து நாங்கள் அதான் கேட்கணும், இதுக்கு வந்து விதை இருக்கா இல்லையா?
கிடக்கு.
புல்லா விதை இருக்குமா?
ஆ
முந்தி நாங்கள் சின்னல்ல இருக்க சாப்பிட சின்ன சின்ன பழங்களும் அந்த <clears throat> என்ன சொல்கிறது பழம் முழுக்களுமே ஆயிரக்கணக்கான விதை இருக்கும். ஆனால் இப்போ ஏன் விதை இல்லாமல் இருக்குது?
விதை இல்லை. இப்போ கண்டு வர அவன் இந்தியாவிலிருந்து வர கொட்டைகள் எல்லாம் அப்படித்தான்.
ஆ, ஏன் அப்படி, என்ன காரணம்?
யாருக்கு தெரியும் இந்தியா?
அப்போ நீங்கள் விதை இல்லாட்டி திருப்பி என்னண்டா அதை உற்பத்தி செய்கிறது?
அது அவங்க பங்கார கொட்டை நாற்று போடும்.
ஆ, அது அவையில் அந்த பிஸ்னஸ் தந்திரம் உண்டு ஐயா. அது அந்த ஹைப்ரிட்னு சொல்கிறது இதைத்தான் சொல்கிறாங்களே என்ன?
ஆ
ஆனால் அந்த நாங்கள் முந்தி சின்னல்ல சாப்பிடல, ஓ என்ன டேஸ்ட்டு,
பின்னெல்லாம் சீனி பப்பாதி என்று சொல்லிட்டு வந்தப்பா பேச இது இது சூ இல்லையே,
ஓ சுவையாமல் இருக்கும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே என்னென்னு சொல்கிறது,
குங்குமம் போல இருக்கும் பழம்.
பழம் தேன் மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வர்றது உண்மையில் என்ன சுவை சுவையே இல்லை.
பச்சை
என்ன செய்யற, பப்பாசி பழம் ரெண்டு அதில் அவர் பிரச்சனை இல்லை. இப்போ பப்பாசி பழம் என்ற ஒரு பேருக்கு நாங்கள் சாப்பிட வேண்டி கிடக்கு. என்னென்னு சொன்னால் எல்லாமே வந்து இப்போ செயற்கை முறையில் செயற்கை பண்ண வலிக்கிட்டாங்க. என்னென்னாங்க
பேர் பெரும்புறையில் சில பேர் ஏனெண்டா அந்த இல்லாத ஆக்கள்
பப்பா பழமோ ஏன்னா அந்த காலத்துலேருந்தே சொல்கிறேன் இல்லை நான் அந்த என்ன சொல்கிறது, கர்ப்பிணியாக இருக்கிறார்கள் வந்து பப்பா பழம் சாப்பிடக்கூடாது, அன்னாசி பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ மற்றது சில பேர் விரும்பி பிஞ்சு காய் ஆண்டு கொண்டு கொண்டு போகணும்
ஆ, இந்த பப்பா காயில் வந்து பழத்தை விட இந்த காயை வச்சு ஏதாச்சும் செய்யலாமா ஐயா? என்ன செய்யலாம்? ஏதாச்சும் உணவுகள் செய்யலாம் கூடிய மாதிரி இருக்கும்? இல்லை, பப்பா பழம்தான்.
பழம்
என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து மூவாயிரம் கன்று இருக்குன்னு ஐயா. மூவாயிரம் கண்டுண்டா இதில் எத்தனை ஏக்கரில் இருக்குது?
இதில் அதில் ஆறு பரப்பு, ஏழு பரப்பு, இதில் அஞ்சு பரப்பு, அதில் ரெண்டுலேயும் ஒரு பதின பன்னெண்டு பரப்பு, மூவாயிரம் மூவாயிரம் ஆ
ஆ, எல்லாமே உங்களோட சொந்த காணி தான்? சொந்த காணி தான். சரி, ஒரு பன்னெண்டு பதிமூணு பிறப்பு இருக்குண்ணா. எவ்வளோ போதும் எங்களுக்கு இங்கே இங்கால ஒரு பிறப்பண்டா?
இருபது
இருபது லட்சம். மக்களை பாருங்கள். ம், யாழ்ப்பாணத்தில். ஆ, இது இப்போ தோட்டக்காணி தான். இதெல்லாம் வீடு கட்டையிலுமோ? வீடு கட்டலாம் தானே என்ன? ஆனால் இந்த மண் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவும் ராசாத்தி மண். இந்த மண்ணுக்கு தான் காசு என்னய்யா. என்னத்தை போட்டாலும் அது வந்து ஒரு விளைச்சலை கொடுக்கும்.
நான் ஒரு காணி கொண்டு வாங்கினான் எட்டு லட்சம் முடியும் வயல் உண்டு.
ம், எத்தனையாம் ஆண்டு?
நாலு கூட போச்சு.
ம் ம்
வீடு கட்டையில கிடக்கு பத்து சட்டை வீடு கட்டையில வயலுக்கு.
வயலுக்குள்ள வீடு கட்டையிலான்னு தானே. ஏன்னு சொன்னால் இப்போ வயலுக்குள்ள எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டடங்களும் வீடுகளும் கட்டிக்கொண்டு கேட்க
இப்போ சில பேர் தெருவுக்கு கிழக்காலேயே வீடு கட்டுறாங்க, கடை கட்டுறாங்க. ஒன்று
கட்டுறாங்க. அது வந்து ஐயா ஊழல், லஞ்சம்.
நெஞ்சம்
ஓ லஞ்சம். ஆனால் நிறைய காயல் விழுந்து விழுந்து கிடக்குது என்ன. நாங்களும் இப்போ ஒரு பழம் சாப்பிடல, அதோ
சத்தான் கொண்டு விடையில வந்து
பழம் இல்லையோ? இதுக்குள்ள ஒரு பழம் இல்லையோ? ஒரு பழம் இல்லை பாருங்க இஞ்சி. ஆனால் நல்ல பழம். ஓ ஐயா சொன்ன மாதிரி இங்கே பாருங்க, பழத்துக்குள்ள வந்து விதையெல்லாம் இருக்குது தானே. ஐயா அந்த பழத்துக்குள்ளே விதை இருக்குது. பார்த்தீங்கன்னா சொன்னால் எல்லாம் நிறைய பழம் இப்படி இப்படி ஒரு பன்னெண்டு ஏக்கரில் வந்து ஐயா பன்னெண்டு பரப்பில் வந்து இந்த தோட்டத்தை செஞ்சு கொண்டு வரீங்கன்னா. அப்போ இந்த இதுகள் வந்து நீ எப்போ அங்கே இது இந்த இறுதி காலம் வரும்?
வார அவனி புரட்டாதி எப்பதிக்கு தான்
ஆ இதோட வந்தோடனே திருப்பி என்ன செய்வீங்க?
திருப்பி நாங்கள் வேறு ஒரு பயிர் செய்யும். இந்த பயிர் செய்யக்கூடாது, ஏனென்றால் தரை உண்டுபடாது.
ஆ அப்போ இப்போ நீங்கள் இதில் ஏதாச்சும் இதை உடு பயிர் ஏதாச்சும் செய்யலாதோ?
ஆஹா செய்யக்கூடாது.
செய்யக்கூடாதோ? செஞ்சால் என்ன செய்யும்?
பூச்சிகள் புழு புழுக்கள்
ஆ பாப்பா பழத்துக்கு வந்து இதாக்கும் என்ன?
ஆ அதுக்கு நான் பிடிச்சிடும்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
இனி இப்போ இந்த புல்லு நாங்கள் ஆக்களை விட்டு பிடுங்கிட்டோம்.
இப்போ பிடுங்கணும் என்ன? ஆ பிடுங்கி இதுக்குள்ளேயே போட்டு விடணுமா?
இல்லை ஆடு மாடுக்காரர்
ஆறு மாடா அவையில் வந்து பிடிங்கிட்டு போயிடணுமா இல்லாட்டி?
அவையும் பிடுங்கினோம். இல்லை நாங்கள் பிடுங்கிட்டு விட்டால் தான் தர துப்புரவாக இருக்கும்.
ஆ இந்த இதில் இருக்கிற பீட்ரூட் தோட்டம் மேட்ட
அது இந்த நம்பிக்கை.
உங்களோட தம்பின்ட்டு தான். ஆ சரி. இதெல்லாம் இந்த பெருசாக வளராதுன்னு எல்லாமே வந்து ஒரு அஞ்சு அடி ஆறு அடி தான் இந்த பாப்பாண்ட.
ஆ ஆ
பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இங்கே பாருங்க எல்லாமே வந்து பாப்பா
சரி, இந்த மரத்துக்கு நாங்கள் கண்டு நடையக்க நாங்கள் எரு போடுறோம்.
இனி.
இல்லை இந்த கண்டு நடையக்க கிடங்கு போட்டு எரு போட்டு தான் கண்டு நடுறோம்.
ஆ
ரெண்டு மூணு தண்ணி இறைச்சி போட்டு வக்கி அடங்கு.
ஆ சரியா சரி. ஒரு தரம் கொடுக்க எத்தனை லட்சம் கிலோ கொடுப்பீங்க?
அது அன்றைக்கு நூறுரூவா நூறு கிலோ கொடுத்தது, ஆயிரம் கிலோ கொடுத்தது.
ஆயிரம் கிலோ. பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பப்பாசி இனம். இது கிட்டு இனம், கிட்டு பப்பா. கிட்டு பப்பா தானே நாங்கள்? கிட்டு பப்பா இங்கே பாருங்க. ஆனால் பழுத்து பழுத்து இங்கே எல்லாம் விழுகுது. ஏ இது கூடாதோ இந்த பழம்? இங்கே நல்லா இருக்கு இல்லையா?
இது அந்த இது கீழே விழுந்த காயில் எடுக்க எடுக்கிறது.
ஆமாம் எடுக்க மாட்டாங்க.
ம்
ஆ இதெல்லாம் வந்து பறிக்காதோ? ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாங்க அந்த என்ன பழம் மாதிரி இருக்குமா? ஆனால் பழம் அமர்றது இல்லையா? அதுக்கு என்ன காரணம்?
அது ஒரு அந்த நோய்க்குத்தான் நோய்க்குத்தான் அந்த வைரமாக இருக்கும்.
நோக்கி தானா வைரம்? ஆனால் உள்ளுக்கு விட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
எல்லாம் வந்து இப்போ என்ன என்ன செயற்கை முறையில் என்ன இந்த நாங்களாக செய்யலை. இதை வந்து அந்த என்ன சொல்கிறது அந்த அந்த அவங்களே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா சொன்ன மாதிரி இந்த பப்பாவில் வந்து விதை இல்லை. ஆனால் விதையை வந்து அவைகிட்ட தான் திரும்பி நாங்கள் வேணுமாட்டா நடவணும் என்ன.
கண்டு வாங்க கண்டு வாங்க.
ஆனால் எங்கண்ட ஊரினத்தை வைக்க சிறிய பப்பா தான் வரும் என்ன. அது இந்த இந்த விளைச்சல் தராதுண்ணே.
ஆ
ஐயா அந்த நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தார் பாருங்க. பெரிய கண்ணு இது பிறவுள்ள கள்ளர் தோட்டம் எப்படி இங்கே?
ஆமாம்
ஆ என்ன பகவான் பிடுங்க வருவாங்களே என்ன?
வருவாங்க. நாங்கள் ஒரு ஆள் தான் நிற்கிறேன். நாங்கள் பக்கத்து தோட்டக்காரன் தான் கவனித்து பார்க்குறோம்.
ஆ ஆ இப்போ யாராச்சும் ஒரு ஆள் இதில் நின்றா கூட சும்மா கத்தி கத்தினா வர மாட்டாங்களே என்ன?
ஆ வரமா.
கவனமாக இருக்கணும் என்ன.
ம் நம்பிக்கை எத்தனை வயசு?
எனக்கு முப்பதோ? ஏன் என்ன அவ்வளோ பெரிய வயசாக இருக்கா?
ம்
அப்படி தெரியுது எனக்கு முப்பது வயசு மாதிரி.
ஆ
அடா கடவுளை, இப்போ வேலைக்கு சாப்பிட்றோம் என்ன? போவோம். எனக்கு வருமாங்கல்ல ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு அப்படி வரும் என்ன? ஏன் கேட்ட நீங்கள்?
கேடுமா கேட்டேன்.
சும்மா கேட்டுறீங்க. ஐயாவுக்கு பிள்ளைகள் எல்லாம் இருக்கணுமோ?
ஓ எல்லாம் செய்திருக்கு.
ஆறு. அப்போ இந்த தோட்டத்தை பார்க்குறது நீங்கள் தான். சரி அங்கே எனக்கு நிறைய விஷயங்களை நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நிறைய என்னென்னு சொல்கிறது, இந்த ஒரு பப்பா நாங்கள் வீட்டில் கொண்டே வச்சா ஒரு பப்பா இப்படி காய்க்க மாட்டேன், அதுக்கு என்ன காரணம்?
கீழுக்கு எரு போடணும்.
கீழுக்கோ எவ்வளோ இருப்போம்?
ஆ
எத்தனை அடியில் இந்த ப பப்பா கண்டு வந்து நாங்கள் செய்யணும்?
ஒரு முந்தளவு காணும் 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 எரு இந்த எரு போட காணும்.
ஒரு அடி காணும். ஆ ஆ மாட்டரு போட்டு கீழே போட்டுட்டு தான் பப்பா கண்டை வச்சுட்டு பிறகு மண்ணை போட்டு மூடணும்.
அடி ஆ மாட்டு மூடி போட்டு தான் ஒரு தண்ணி ரெண்டு தண்ணி விட்டு தான் கிடைக்கும் கண்டு நடுறோம்.
ஆ ஆனால் எங்கள் வீட்டில் வைக்கிறாங்க வருது. ஆனால் அந்த எப்படி இந்த பெரிய சைஸுகளில் வருது இல்லை தானே, அதை நான் கேட்டேன் நான்.
ஆ
சரி அங்கே வேறு மருந்து அடிக்கணுமா?
மருந்தடிக்க வேணும். பின்ன இதுக்கு பூச்சிக்கு நாங்கள் மருந்தடிக்கிறோம்.
ஆ பப்பாக்கா இந்த மரத்துக்கு மேலே கடிக்கிறது.
இந்த காயல் மேலே இல்லை இலக்கி
ஆ அப்போ எப்படி பாருங்க, இது வந்து இருக்குது. சரி அங்கிள், எனக்கு எனக்கா நீங்கள் நீண்ட நேரம் என்ன உங்களுடைய நேரத்தை வந்து நான் செலவழிச்சிருந்தீங்க, மிக்க நன்றி. என்ன இங்கே பாருங்க, இதுகளெல்லாம் வந்து பாருங்க, பார்த்தீங்களா? பிரம்மாண்டமான பப்பா கண்டு பிரம்மாண்டமான பப்பாசி இனங்கள் இருக்குது. உங்கள்கிட்ட தேவையாண்டாங்க இந்த வீடியோ பார்க்குறாங்கள உங்களோட பப்பாசி பாலம் வேண்டணும்னு சொன்னால் நேரடியாக வேணும்னா உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்க. அவன்
அவற்றை வீடு லங்கை வாங்கி கிடக்கு.
ஓ
வாங்கி பக்கத்தில் ஒரு
அது தெரியும். ஆனால் இப்போ மக்களுக்கு நாங்கள் இலங்கை வங்கி பக்கத்தில் இருக்கணும்னு சொன்னால் தெரியாது.
திலகராஜா பேர் அவருக்கு.
துறை திலகராசா.
திலகராஜா. ஆ
ஆ திலகராசா சரியா. நான் உங்கள்கிட்ட ஃபோன் நம்பரும் இல்லையோ
இன்ன அவற்றையும் இல்லை என்ன டைம் இல்லை.
மக்களே? ஃபோன் நம்பரும் இல்லை ஐயானா திலகராசாண்ட இந்த தோட்டத்துக்கு வரணுமாண்டா எப்படி நாங்கள் வரணும்னு சொன்னீங்கன்னா?
வீடு படுத்த ரோட்டால் வந்து வீடு அவற்றை அயிலா
ம் ஆ பருத்து ரோட்டால் வந்து ஓடுமா வந்து இந்த இடம் இந்த
பக்கத்தில் வீடு தான்.
இந்த அரை அட்ரஸை சொல்லுங்க.
திருப்பட்டி கிழக்கு. நாங்கள் கிழக்கு
சிறுப்பட்டி கிழக்கு. சிறுப்பட்டி கிழக்கில் வந்து நீங்கள் தியாராசாண்ட கேட்டிங்கன்னு சொன்னால் தியாராசாண்ட பப்பா தோட்டம்னு கேட்டாலே காட்டுவாங்க, அப்படி தானே என்ன?
திலகராஜா.
நான் பிறகு முடிஞ்சால் உங்களுக்கு நான் இதை ஃபோன் நம்பர் இதை போட முடிஞ்சால் நான் உங்களுக்கு போடுறேன். என்ன காக்காண்டு செத்து போயிருக்கு? யார் அடித்து கொண்டது? கா கத்தி கொண்டிக்குமே என்ன கத்தல ஒரு காக்கா செத்து போயிட்டு பாவம். ம் சரி அங்கள், வேறு என்ன நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லியிருந்தீங்கள், மிக்க நன்றி. சும்மா சா பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்டு பார்க்குற அளவுக்கு பப்பா பழங்கள் இல்லை, எல்லாமே வந்து பிடுங்கிருக்கணும். அதில் வந்து
வீடு தொடங்குற காயட்டும்
பழம் இருக்கா? இவ்வளோ பெரிய பழமாக இருக்கே காய்.
நாளைக்கு மட்டும்
நாளைக்கு வெட்டலாம். இது பெருசாக இருக்காங்க, நீ ரொம்ப பெருசாக இருக்கே. கொஞ்சம் சின்னனாக தந்தீங்கன்னாலும் நல்லா.
என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாருங்க அப்படி அழகாக இருக்குது. உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறது சொல்கிறதுக்கு என்ன கண்ணூர் படத்தை இல்லாங்கள் அந்த அந்த விவரிக்க நல்லா இருக்குல்ல. அதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்ன புது உடுப்பாண்டு போட்டிருக்கிறீங்களே, என்னது தண்ணியா?
கோயிலா கண்டு பாஞ்சு முந்நூறு நானூறுரூவா போடும்.
கோயில கண்டு. இப்போ எவ்வளோ போகுது கோயில கண்டுகள்? முந்நூறு நானூறு போகுதா? இங்கே பார்த்தீங்களா, இதான் வந்து உங்களை நீர்வேலியில் இருக்குது. ஓகே மக்கள் உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பழம் இல்லை, பப்பாசி பழம் இவ்வளவு தான் இருந்தாலும் பழ பப்பாசி இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன இது வந்து முன்பகுதி. ஏன்னா எங்கள் முன்பகுதி பாருங்க வந்து இப்போ அது இந்த ஐயா சொன்ன மாதிரி அந்த வருத்தம் இந்த அழுக்கடம் பிடிக்குதே நாங்கள்.
ஆ, அதுக்கு தான் வெண்ணெய் அடிக்கணும்.
ஆ அழுக்கடம் பிடிக்கிறார் பாருங்க.
இந்த புல்லுவால் பூச்சிகள் இல்லாமல்
ஆஹா அழுக்கடம் பிடிக்குது. அதுக்கு ஒரு குருவி கூட இருக்குது பார்த்தீங்களா?
கொட்டை இல்லாத பழம் இருங்க.
ஆ என்ன செய்யும்?
கொத்து கொட்டை இல்லாத காய் கொச்சு
ஆ என்ன செய்யும் இது? கொஞ்சம்டா இது காய் இல்லையோ?
காயிலே கொச்சு வரும்.
இது என்ன இப்போ பிரித்து பார்க்கலாமோ?
ஓ
என்னென்னு பிரித்து பார்க்கலாம்? யார் ஒரு அண்ணா வந்து நிற்கிறார். ஆ
நீலக்காய்
ம் ஆ என்ன கத்துறானுங்க? ஆ இது பழம் இல்லையோ அவங்க?
இது பழம் இல்லை கொச்சு.
பொச்சன்னு சொல்கிறதா?
ஓ அந்த கோடு கிடக்கு இங்கே, அதுதான் கொச்சுன்னு சொல்கிறோம்.
ஆ ஓ ஆ அப்படியா? அதை இப்போ இப்போ நாங்கள் இதில் இப்போ பார்க்குறோன்னா என்னென்ன அதை பார்க்கலாம், பொச்சா இல்லாட்டி பழமாண்டு.
இந்த கோடு
ஆ ஆ ஆ ஆனால் நல்ல விதை இருக்கு என்ன?
ஆ
இந்த விதையை கொண்டே போட்டால் வருமா பப்பாசி?
உனக்கும் காய் இல்லை, காய் குறை.
காய் வராதோ?
நாங்கள் போட்டு பார்த்தோம்.
ஆ நான் கொஞ்சம் கொண்டு போட்டு பார்க்கட்டும் கொண்டு போய். எனக்கு இதுக்குள்ள தாங்க கொஞ்சம் விதை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இந்த விழுந்துருக்கு பாருங்கள் பழங்கள். இந்த விழுந்த பழத்துக்குள்ளே இருக்கிற விதையை வந்து நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு போக போகிறேன். எனக்கு ஐயா கொஞ்சம் எடுத்து தரேன். ரைட், அவரை கொண்டு போய் இருக்கா போட்டு பார்க்குறோம். என்ன ஐயா? ஆ இங்கே பாருங்க கொஞ்சம் விதை இருக்குது,
பழம் தான் இல்லை தம்பி, எல்லாம் அது.
பழம் இல்லையேண்ணே.
ம்
ம் சரி அங்கள், ஒரு பழத்தை போட்டு சாப்பிட்டு பா போட்டு. பப்பாசி பழ தோட்டம் இங்கே நின்று பார்த்துருந்தோம். முதல் முறையாக நான் இப்படி ஒரு பப்பாசி பழ தோட்டத்துக்கு நிற்கிறேன்.
இந்த பழத்தில் அஞ்சு தரட்டும்.
ஓ எந்த பழம் இது?
இந்த இந்த இது ரெண்டு மூணு அஞ்சு இல்லை இங்கே
பழமோ இது? ரெண்டு மூணு நாள் செல்லுமா?
இல்லை.
ம் ரெண்டு மூணு நாள் செல்லும்.
ஆ
ம் இதான் எங்களுக்கு ஒரு ஐயா ஒரு பழம் ஒன்று சாரா. இது ரெண்டு மூணு நாள் செல்லுமா? ரெண்டு மூணு நாள் பிறகு நாங்கள் சாப்பிடுவோம். நன்றி ஐயா. காசு கொடுத்து தான் பண்ண போகிறோம். கொடுக்கணுமா? காசு தரணுமா?
வேண்டாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு பப்பாசி பழம் கொண்டு வந்ததுக்கு ஒரு பப்பாசி பழம் பண்ணி சாப்பிட்டு பார்க்க போகிறோம். நான் தொடர்ந்து விதையும் பண்ணிட்டு போகிறேன். இந்த காணொலி வந்து ஒரு சிறிய காணொலி தான். மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இன்னும் இதே மாதிரி நிறைய காணொலிகள் வந்து உங்களுக்கு வர்றது காத்திருக்குது. இந்த தோட்டம் முழுவதுமே வந்து எங்களுடைய கதைச்ச ஐயா தான். ஐயா மிக்
அது பன்னெண்டு பிறப்பு, இது இதுவும் பன்னெண்டு பிறப்பு தான், இருபத்தி நாலு பிறப்பு.
ஆ இருபத்தி நாலு பேர் இருபத்தி நாலு பேர் டோட்டல் இருபத்தி நாலு பேரப்பில் வந்து மிக பிரமாண்ட.
ஓ ஓ இந்த கிணத்துல நாங்கள் மூன்று பேருக்கு
சரியாங்க. இது என்ன ஒரு மாத வருமானம் எவ்வளோ ஐயா வரும்?
ஒரு லட்சத்துக்கு மேலே வரும்.
ஆ லட்சக்கணக்கான வருமானம் கிடைக்குமா?
ஆ
சரியாங்க. ஏன்னா அவ்வளோத்துக்கு வேலை தானே என்ன?
இல்லை எண்ணெய் அடிச்சு உரம் போடணும்.
ம்.
தண்ணி.
தண்ணி தொட்டி.
தண்ணி தொட்டி.
ஆ, உங்களுக்கு தண்ணியெல்லாம் இங்கே பிரச்சனை இல்லை தானே? நாங்கள் ஊரில் தண்ணியெல்லாம் பிரச்சனை இல்லை. பாருங்க, இங்கே பாருங்க, நல்ல கிணறு, நிறைய தண்ணி நிற்கிது. ஓகே எங்கள் மிக்க நன்றி. ஏன்னா இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.
ம்.
இந்த இதான் மம்பட்டி இங்கே பாருங்க, இங்கே நாங்கள் யூஸ் பண்ணுற மம்பட்டி வந்து தோட்ட மம்பட்டின்னு சொல்கிறது என்ன, கூடுதலாக இப்படியான மம்பட்டி தான் வந்து இங்கே யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம் ம்.
நன்றி உறவுகளே.